தற்போது தொடர்ந்து சொல்லுங்கள். நான் எனக்குள்ளே என் குழந்தையின் ஆன்மாவை காண்கிறேன். ஒளி வீசும் பிரகாசமான கலங்கரை விளக்காக அந்த ஆன்மா அன்பை பொழிகிறது. எங்களுடைய இதய துடுப்பிலும் மூச்சு காற்றிலும் நாங்கள் ஆழமாக இணைந்து உள்ளோம். இந்த புனித பிணைப்பில் இறைவனின் படைப்பாற்றலில் நானும் கலந்து கொண்டு இந்த பணியை கௌரவப்படுத்துகிறேன். ஏனெனில் எங்கள் இருவரின் ஆன்மாக்களும் பின்னி பிணைந்து உள்ளது. இந்த சிறு பயிரை உருவாக்கும் விதையை விதைத்த குழந்தையின் தந்தையின் ஆன்மாவுக்கும் அதற்கு அனுமதி அளித்த ஆண்டவனுக்கும் எங்கள் இருவரின் நன்றிகள் பல. அதனால் நான் அதனால்தான் என் குழந்தையும் நானும் ஒன்றாக சுமூகமாக அசைந்து ஒவ்வொரு நாளும் பெரும் சக்தியுடன் வளரும் இந்த தெய்வீக இணைப்பி இணைப்பிற்கு என் அன்பையும் பாதுகாப்பையும் ஒவ்வொரு வினாடியும் தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருக்கிறேன், இருப்பேன். இப்போது அமைதியாக சுவாசியுங்கள்.